அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலா நான் என்னுடைய நண்பர்கிட்ட ஒரு காரியம் கேட்டேன். அதாவது என்னை பத்தி ஏதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ் ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அப்போ அவங்க உடனே என்னுடைய நண்பரை பற்றி நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப நான் சொன்னேன், இது மாதிரி நீங்க என்னை பத்தி கேட்டா என்னை பத்தி சொல்ல வேண்டியதானே, நீங்க எதுக்கு நண்பரை பத்தி சொல் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்ப அவங்க சொன்னாங்க, ஆக்சுவலா சைக்காலஜிக்கலா man is the measure of all the things அப்படின்னு சொல்லி. ஸோ ஒரு மனிதனை வந்து இன்னொரு மனிதனோடு ஒப்பிடும்போதுதான் இந்த மனிதனுடைய இயல்புகள், இந்த மனிதனுடைய தன்மைகள், இந்த மனிதனுடைய குணங்கள் வந்து வெளிப்படும். இவன் இவனை மட்டும் தனியா சொல்லணும்னா சொல்றதுக்கு ஒண்ணும் இருக்காது, சில யாரோடையாவது ஒப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதை நான் அப்படியே கடவுளுடைய ஆஹ் வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்க்கும்போது கடவுள் ஒரு இடத்துல அந்த மாதிரி கேட்கிறார் தன்னுடைய சீஷர்கள்ட்ட, ஆஹ் மக்கள்லாம் என்னைய யாருன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்பார். அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லுவாங்க. சீஷர்கள் சொல்லுவாங்க, ஒருத்தர் வந்து உங்களை ஆஹ் தீர்க்கதரிசின்னு சொன்னாங்க, இன்னொருத்தவங்க வந்து உங்களை மேசியான்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்ட்டு நிறைய சொல்லு சொல்லுவாங்க. அப்போ ஜீசஸ் வந்து அவங்கள்ட்ட டைரக்டா கேட்பார், நீங்க என்ன யாருன்னு யாருன்னு நினைக்கிறீங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்பார். அப்போதான் ஒரு வெளிப்பாடு வந்து பேதுருக்கு வந்ததாக வேதம் சொல்லுகிறது. சோ அவர் சொல்றாரு, நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து அப்படிங்கிற ஒரு ஒரு டைட்டில் வந்து வைப்பான். இது யாரோடையுமே கம்பேர் பண்ண முடியாத ஒரு இது. மற்றவர்கள் எல்லாம் வந்து யோவான் யோவான் ஸ்நானகனை போல இவர் வந்து ஒரு பெரிய தீர்க்கதரிசி, எலியாவை போல ஒரு தீர்க்கதரிசின்னு சொல்லி கம்பேர் பண்ணுவாங்க. ஆனால் இந்த சீமோன் பேதுரு மட்டும் தனித்துவமா ஒரு வார்த்தையை சொல்லுவாரு, நீ வந்து தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து அப்படின்னு சொல்லி ஒரு வெளிப்பாடை சொல்லுவார். சோ என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனையும் கடவுள் வந்து தனித்துவம் வாய்ந்தவர்களாக தான் படைத்தார். ஈவன் நம்மளுடைய ரெண்டு கையில இருக்கக்கூடிய ரேகைகள் கூட சேம் கிடையாது. ஈவன் சொல்றாங்க, பாட்டனி படிச்சவங்க சொல்றாங்க, அஹ் மரத்துல இருக்கக்கூடிய இலைகள் கூட ஒரு இலை இன்னொரு இலை ஒரே மாதிரி இருக்காது. ரெண்டும் ஒரே கிளைகள் ஒரே இதுல இருந்து வந்தாலும் ரெண்டு இலைகளுடைய அந்த ரேகைகள் வந்து ஒரு ஒரே மாதிரி இருக்காது. ஈவன் நம்மளுடைய முடி கூட வந்து ஒரு முடி இன்னொரு முடியும் நீங்க அதை அந்த க்ளோஸ் அப்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா அதுவுமே வந்து டிஃபர் ஆகுது. So everything is unique அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ கடவுள் நம்ம ஒவ்வொருவரையும் ரொம்ப அற்புதமாக தனித்துவம் வாய்ந்தவர்களாக தான் படைத்தார். ஸோ அதனாலதான் நம்மளுடைய மெஷர்மெண்ட் எப்பவுமே எங்க போகணும் அப்படின்னா நேரா மேலதான் போகணும். ஸோ இங்க இருக்கிறவங்களோட கம்பேர் பண்ணாம நம்மளுடைய கம்பேரிசன் வந்து டுவர்ட்ஸ் அப்ல இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய வாழ்வு வந்து மேல் நோக்கியே போகும். ஸோ மேல் மேலானவைகளை நாடுங்கள் அப்படின்னு சொல்லி வேதம் வேதத்துல ஒரு வசனம் இருக்குது. ஸோ நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய யோசனைகள், நம்மளுடைய வார்த்தைகள், செயல்கள், செயல்பாடுகள் அனைத்துமே மேல் நோக்கி இருக்கும்போது உண்மையிலே நம்மளுடைய வாழ்வும் நிச்சயமாக அது மேல் நோக்கி இருக்கிறதாவே அமையும். Thank you so much.